கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா பாட்டியை அவங்க வந்து அதாவது நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க காப்பாற்றிட்டு வந்தனால, அது மட்டும் இல்லாமல் சந்திரகலா வந்து கார்த்திக்கும் பாட்டிக்கும் என்ன உறவு அப்படிங்கிறத அவங்க வீடியோ ஆதாரத்தோட கொண்டு அவங்க சாமுண்டீஸ்வரியோட வந்து காட்டவும், இதை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால கார்த்திக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்க போகுது, கார்த்தி வந்து அந்த வீட்டிலே இருக்க போகிறாங்களா இல்லைன்னா உண்மையை போட்டு உடச்சிருந்தாங்களா, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து மாயா தான் அதாவது அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. இதனால கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து மாயாவை திட்டம் போட்டு அவங்க ஒரு இடத்துக்கு வரவழைக்கவும், அதாவது மகேஷ் வந்து உங்களை வந்து நான் ஒப்படைக்க போகிறேன் அப்படின்னு நர்ஸு வந்து மாயா கிட்ட ஃபோன் பண்ணனால மாயாவும் மகேஷ் எப்படியாவது நம்ம வந்து அழைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அதை நம்பி அங்கே வராங்க. ஆனால் அங்கே பார்க்கும்போது கார்த்தியும் மயில் வாகனமும் இருக்கிறத பார்த்துட்டு மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்காக தான் நான் மண்டபத்துக்கு வந்தேன், ஆனால் வந்து கை ஸ்லிப்பாகி சண்முகத்துக்கு மேலே பட்டுருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க முத்துவேலுவை வந்து போட்டு கொடுக்காம விட்டுறவும் இது எல்லாத்தையும் வந்து மொபைலில் அவங்க வீடியோவாக எடுத்துருந்தாங்க கார்த்தி. அதுக்கப்புறம் மாயா கிட்ட இதை சொல்கிறாங்க, இங்கே பார்த்தியா நீ பேசுனது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்துட்டேன், ஒழுங்கு மரியாதை என் கூட வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மாயா இழுத்துட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னை திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு என்னை உள்ள தள்ளிட்டேல, என்கிட்ட இருந்து என் மகேஷையும் நீ பிரிச்சுட்ட, இப்போ என்னன்னா வந்து என்னை உள்ள தள்ளிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே மயில் வாங்கணும் சொல்றாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நீ உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாங்கணும் அவங்க ஸ்டைலே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து அவங்க பாட்டியை வந்து அவங்க நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுறவும், அப்போ பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, எதுக்காக இவ இந்த மாதிரிக்கு பண்ணுனா கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வாங்க பாட்டி நம்ம சொல்றேன், நம்ம ஃபஸ்ட் இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பாட்டி அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவளுக்கும் சண்முகத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மயில்வாகன் வந்து சொல்றாங்க, பாட்டி அவளுக்கும் சண்முகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஆனா அவ கதையை முடிக்க வந்தது நம்ம ரேவதி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன யானி சொல்லிட்டு இருக்கிற, ரேவதியோட கதையை முடிக்க வந்தாலான்னு சொல்லி கேட்கும் போது ஆமா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் எதுக்காக ரேவதியோட கதையை முடிக்க வந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மயில்வாகன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி ஃபர்ஸ்ட் வந்து மகேஷுக்கும் ரேவதிக்கு தானே கல்யாணம் நடக்கிற மாதிரி இருந்தது, இவ அந்த மகேஷோட அண்ணி தான், இவளுக்கும் அந்த மகேஷுக்கு தான் தப்பான உறவு இருக்குது தான் நம்மளுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்றாங்க. இதனால தான் ரேவதியும் கார்த்தியும் பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவளை வந்து கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லவும், இது பாட்டிக்கு இப்போ தான் உண்மை புரிய வருது, இவ்வளோ தூரம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி பாட்டி நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டில் கொண்டு விடுறதுக்காக போகும்போது அங்கே நவீனும் துர்காவும் தான் இருக்கிறாங்க. அப்போ பாட்டியை பார்த்ததுமே அவங்க ரெண்டு பேரும் ஓடி வராங்க. பாட்டி உங்களுக்கு ஒன்றும் ஆகலையில அப்படிங்கும்போது என் பேரை இருக்கும்போது எனக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து பாட்டியை வந்து கார்த்தி பார்க்குறாங்க. ஏன்னா துர்காவுக்கு எந்த விஷயமும் தெரியாதனால ஒன்றும் இல்லைம்மா, கார்த்தி கூட என் பேரன் தானே, இவங்க ரெண்டு பேரனும் என்னை காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு பாட்டி வந்து எப்படியோ சொல்லி சமாளிச்சிட உடனே துர்காவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க.
கார்த்தி மாமாவால் தான் நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே வந்து அவர் தான் தீர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவர் மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி பாட்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில்வாகனமும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து இன்னும் ஜாக்கிரதையாக நீங்கள் இருங்க அப்படின்னு மயில்வாகனம் வந்து இவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா எங்கள் சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ சந்திரகலாவுக்கும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருது. அப்போ வந்து சந்திரகலா வந்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிட்ட அக்கா என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் ஏண்டி இந்த மாதிரிக்கே இருந்து ஓடி வர என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ராஜராஜன் ரேவதி எல்லாருமே இருக்கிறாங்க. உன் டிரைவர் மாப்பிள்ள இருக்கிறாங்களா, அந்த கிளவியை காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றும் புரியல. என்ன சொல்லிட்டு இருக்கிற சந்திரா, மாப்பிள்ளை எங்கேயோ வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லி போனாரு, அவர் எதுக்காக அங்கே போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஆமாக்கா மாப்பிள்ளை வந்து போனது வந்து வெளியே எங்கேயும் போகல, உன் டிரைவர் மாப்பிள்ளை அந்த கிளவியை காப்பாத்துறதுக்காக தான் அங்கே போயிருக்கிறாரு, போயிட்டு அந்த கிளவியை காப்பாத்திட்டார் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் எதுக்கு உன் டிரைவர் மாப்பிள்ளைக்கு வேண்டாத வேலை, அப்போ அந்த கிளவிக்கும் உன் டிரைவர் மாப்பிள்ளைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ராஜராஜன் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம், அதாவது அம்மாவை காப்பாத்திட்டாரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இன்னொரு பக்கம் சந்திரகலா அப்படி போட்டு கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே சந்திரகலா போட்டு திட்டுறாங்க. என்ன சந்திரா, நானும் பார்த்துட்டு இருக்கிற சும்மா எங்க அம்மாவை போட்டு இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, மாப்பிள்ளை வந்து என்ன இருந்தாலும் சரிதான் இந்த வீட்டில் உள்ளவர், அதனாலதான் அந்த உரிமையோட எங்க அம்மாவை போய் காப்பாத்திருக்கிறாரு, இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து நீ சொல்லிட்டு இருக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சாமுண்டீஸ்வரிக்கு வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, சந்திரகலா சொன்னதுல என்ன தப்பு வண்டி கிடக்குது, என்ன இருந்தாலும் சரிதான் அந்த கிழவிக்கு நம்மளுக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சுது, அப்படி இருக்கும்போது எதுக்காக மாப்பிள்ளை அவளை அவங்கள போய் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாக்கா ஏற்கனவே வந்து துர்காவையும் நவீனையும் வந்து அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போயாச்சு, இப்போ என்னன்னா வந்து கார்த்தியும் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் சரியில்லைக்கா, போகிற போக்க பார்த்தாக்கி ஒவ்வொருத்தரும் உங்க உங்ககிட்ட இருந்து பிரித்து எடுத்துருவாங்க போலுக்கு அந்த கிழவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க சந்திரகலா. அந்த நேரத்தில் கார்த்தியும் மயில் வாகனமும் வரவும் எங்க மாப்பிள்ளை நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும்போது உடனே கார்த்தி வந்து நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. பாத்தியாக்கா நீ கேட்கறதுக்கு என்னம்மா பொய் சொல்லிட்டு இருக்காருன்னு, என்ன அந்த கிழவி போய் காப்பாற்றி தானே கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே கார்த்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமா இவ்வளோ உரிமையோட போய் நீங்கள் போய் காப்பாத்துறதுக்காக போயிருக்கிறீங்களே, உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சந்திரகலா வந்து வேணும்னே கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க இந்த விஷயத்துல என்னை தலையிடாதீங்க, என்ன இருந்தாலும் சரிதான் மாமாவோட அம்மா அவங்க, எனக்கு பாட்டி முறை இருக்குது, அதனால தான் அவங்கள காப்பாத்துறதுக்காக போகணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க வயசானவங்க, அதனால தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்க மாமாவுக்கே வந்து சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், அப்புறமா எதுக்கு நீங்க எதுக்காக போய் அந்த கிழவி போய் காப்பாற்ற போனோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த பாட்டிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்களா எங்க அக்கா, உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, எனக்கும் அந்த பாட்டிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு பாட்டி முறை ரேவதியோட பாட்டினால தான் நானும் வந்து அந்த உரிமையோட போனேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இல்ல மாப்பிள்ள என்ன இருந்தாலும் சரிதான், என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க இந்த மாதிரிக்கு பண்ணினதுல எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு வந்து சுத்தமா எனக்கு பிடிக்கல அப்படிங்கவும் அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது ஆமாங்க உங்களையே நான் வந்து போகணும்னு அனுமதி கொடுக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது இவர் எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லவும், என்ன மாப்பிள்ள நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன், ஆள் ஆளுக்கு இப்படி உங்க இஷ்டப்படி நீங்களே எல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்ப இந்த வீட்டுல நான் எதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கவும் அப்ப ரேவதி சொல்றாங்க, அம்மா நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன், அவர் என்ன தப்பு பண்ணுனான்னு சொல்லிக்கிட்டு இப்படி நிக்க வச்சு நீ கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. சித்தி தான் அந்த மாதிரிக்கு பேசுறாங்கன்னா நீங்களும் இப்படி கேள்வி கேட்கலாமா என்ன அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து ரேவதி தடுக்கிறாங்க. ரேவதி நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படிங்கும்போது நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க ரேவதி சொல்லவும், பாத்தியாக்கா உன் பொண்ணையே வந்து இவர் தூண்டி விட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சந்திரகலா சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி அடுத்து நீ என்னை எதிர்த்து பேசிட்டு இருக்கிற, என்ன ஆளாளுக்கு எல்லாரும் சேர்ந்து என்னை எதிர்க்கிறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா நாங்கள் ஒன்றும் உன்னை எதிர்க்கலாம் செய்யலாமா, நடந்த விஷயத்தை தானே சொல்லிட்டு இருக்குது, இப்போ அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்கன்னு தானே சொல்லி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, பாத்தியாக்கா உன் பொண்ணுங்கெல்லாம் உனக்கு வந்து எதிராகவே வந்து ஆயிட்டாங்க, இது எல்லாத்துக்கான அந்த டிரைவர் மாப்பிள்ளை தான் ஒவ்வொருத்தரையா தூண்டி விட்டு உன்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து ரோஹிணி வந்துருந்தாங்க. என்ன சித்தி நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம், என்னமோ நாங்கள் எல்லா தப்பும் பண்ணின மாதிரிக்கெல்லாம் நீங்கள் வந்து அம்மாவை தூண்டி விட்டுட்டு இருக்கிறீங்க, அம்மா நீங்களும் வந்து சித்தி சொல்றதை கேட்டுட்டு எங்களை போட்டு திட்டிட்டு இருக்கிறீங்க, அவர் என்ன தப்பு பண்ணினாரு, பாட்டி நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு வந்திருக்கிறாரு, பாட்டி எவ்வளவு வயசானவங்க, அவங்க இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுவாங்களா, அதனாலதான் அவர் நல்லது தானே செஞ்சிருக்கிறாரு, நீங்க என்னமோ வந்து அவரை நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, எனக்கு இது சுத்தமா பிடிக்கலமா அப்படிங்கவும், என்ன எல்லாரும் என்னை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், ஆமாக்கா அதுதானே நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அப்ப ரேவதி சொல்றாங்க, ஏற்கனவே துர்காவும் நவீனும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க, நான் அடுத்தது எங்களையும் நீங்க போக வச்சிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. அப்ப கார்த்தி சொல்றாங்க, ரேவதி நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ இப்படி பேசாத அப்படிங்கும் போது நீங்க கொஞ்சம் தயவு செய்து என்ன பேச விடுறீங்களா அப்படிங்கிறாங்க. இப்படி ரொம்பவே விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. சாமுண்டீஸ்வரிக்கு எதிராகவே வந்து ஆகிற மாதிரிக்கு சந்திரகலா இழுத்து விட்டுட்டு இருக்காங்க.